Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் sivakarthi. கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராசஸில் Accept and அப்வேர்டுங்கிற மொமெண்ட் இருக்கும். இந்த மொமெண்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து எது மாதிரியான ப்ராசஸ்லாம் நடக்கும். உங்களுக்கு ஒரு 40வது காலேஜில் சீட் அலாட் ஆகுது, ஒரு 50வது காலேஜில் சீட் அலாட் ஆகுது அப்படிங்கிறப்போ டிஎஃப் சென்டரில் போயிட்டு அது குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே போகணும். முக்கியமான விஷயம். ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராசஸ் இருக்குல்ல, கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராசஸில் நமக்கு இந்த கன்ஃபர்மேஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஒரு 6 ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து இருக்கிறது Accept and Join. அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்கும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷனாக Accept and அப்வேர்டுங்கிற மொமெண்ட் இருக்கும். ஓகே, இந்த மொமெண்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து எது மாதிரியான ப்ராசஸ்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வைங்க. அந்த கவுன்சிலிங்கில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணக்கூடிய ப்ராசஸில். ஓகேங்க, இந்த Accept and Upward moment யாரெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Accept அண்ட் ஜாயின்ங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காலேஜ் கிடச்சிருக்கு, எனக்கு இந்த காலேஜே ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஆப்ஷனை தாராளமாக கொடுத்துடலாம். இந்த second option accept and upward moment, இது வந்து யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வந்து இப்போ ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கிறீங்க, சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒரு 40வது காலேஜ் ஒரு 100 ஆப்ஷன்ஸ் வச்சுட்டீங்க. அதில் உங்களுக்கு ஒரு 40வது காலேஜில் சீட் அலாட் ஆகுது, ஒரு 50வது காலேஜில் சீட் அலாட் ஆகுது அப்படிங்கிறப்போ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அடுத்த நாள் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் டைம் இருக்கும். இந்த காலேஜ் உனக்கு ஓகே அப்படின்னா இந்த காலேஜ் எனக்கு Accept and Join கொடுத்துக்கோங்க, இல்லை Accept and Upward கொடுங்க, இல்லை பிடிக்கலைன்னா அடுத்த ரவுண்ட் போங்க அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இந்த Accept and Upward கொடுக்குறவங்க எனக்கு 40வது காலேஜ் ஓகேங்க, எனக்கு மேலே ஒரு 39 காலேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, 40வது காலேஜ் கிடச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு 39 ஆப்ஷன்ஸ் அப்வேர்டில் வச்சுருப்பீங்க. மேலே இருக்கக்கூடிய காலேஜஸ் தான், கீழே இருக்கிற காலேஜஸ்க்கு வராது. மேலே இருக்கிற காலேஜஸ்லாம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேலே இருக்கிற காலேஜஸில் எந்த காலேஜ் கிடைச்சாலும் எந்த கோர்ஸ் நீங்கள் வச்சுருக்கிற கோர்ஸ் தான், அதெல்லாமே நீங்கள் வச்சுருக்கிற எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் நான் எடுத்துக்க ரெடி அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஓகேங்களா, அவங்க தான் Upward மொமெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போது 40வதா ஒரு காலேஜ் கிடச்சிருக்கு, அந்த காலேஜுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துருச்சு. அந்த காலேஜுக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியர்பையில் இருக்கக்கூடிய டிஎஃப்சி சென்டருக்கு உடனே போகணும். டென்டேட்டிவ் வந்ததுக்கப்புறம் Upward நீங்கள் கொடுத்துட்டீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டிஎஃப் சென்டரில் சப்மிட் பண்ணிவிட்டு அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸையும் பே பண்ணுறதாக இருக்கும். டிஎஃப்சி சென்டர்லேயே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்துடும், எந்த காலேஜில் சீட் கிடச்சிது அப்படின்ட்டு. இப்போ வந்து அந்த 40வது காலேஜில் சீட் கிடச்சிருக்குது, இருந்தாலும் எனக்கு அந்த 39 காலேஜில் சீட் இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டில் அந்த 39 காலேஜஸில் ஏதாவது ஒரு காலேஜ் கிடச்சிதுன்னா உங்களுக்கு இந்த காலேஜில் சீட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேங்களா? அது வந்தால் நீங்கள் கம்பல்சரி எடுத்தே ஆகணும். எனக்கு இந்த காலேஜ் வேண்டாம்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அப்போது அந்த காலேஜில் நீங்கள் எது கிடைச்சாலும் எடுத்தே ஆகணும். அப்படி ஒருவேளை அந்த 39 காலேஜஸ்லேயும் மேலே 40வது காலேஜ் கிடச்சிருக்கு, 39 காலேஜ்லேயுமே எந்த காலேஜுமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்திருந்ததில் ஒரு 40வது காலேஜில் அந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே எந்த காலேஜுமே கிடைக்கல, உங்களுக்கு 40வது காலேஜ் தான் இருக்குது, இதுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த காலேஜ் தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். அப்போது நீங்கள் ஏற்கனவே டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு அது குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே போகணும். முக்கியமான விஷயம், அந்த டிஎஃப்சி சென்டரில் ஒரு குறிப்பிட்ட டேட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு ஃபீஸ் அமௌண்ட்டையும் உங்களோட டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் சப்மிட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு இந்த காலேஜில் சேர்ந்துக்க வில்லிங் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ்லேயும் உங்களுக்கு அந்த காலேஜில் சீட் கிடைக்காது. 40வது காலேஜில் சீட் கிடைச்சிருக்கு அப்படின்னாலுமே நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு ஃபீஸையும் டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அங்கே சீட் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 40வது காலேஜில் சீட் கிடச்சிருச்சு, ஆனால் நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு சப்மிட் பண்ணல அப்படிங்கிறப்போ உங்களோட சீட் வந்து கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கும் எலிஜிபிள். உங்களோட ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎஃப்சி சென்டரே உங்களுக்கு அதே காலேஜ் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த காலேஜுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்க, இதுதான் Upward மூமெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடக்கக்கூடிய ப்ராசஸ். ரொம்பவே ஒரு முக்கியமான ப்ராசஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்பவே மஸ்ட்டு தான், தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் பற்றி மறுபடியும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிரிட்டிக்கல். நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ்லேயே கலந்துக்காமல் இருக்கலாம், அதுதான் என்னோட ஒப்பீனியன். சரிங்களா? ஓகே, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு கவுன்சிலிங்கில் ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கணும், உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி வைக்கிறது, உங்களோட கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃப்க்கும் உங்களுக்கு வந்து எது மாதிரியான காலேஜஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியா இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கான ஆர்டர் வேணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரீயான கைடன்ஸ் கிடைக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், ஸ்க்ரீன்லையும் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் கால் பண்ணியோ ஆர் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் டு ஆல்.